வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 1.5ல் 8ல் 3 சம் கொடுத்துருக்காங்க, அதை பார்க்க போகிறோம். 8ல் ஒன்றாவது sum f of x is equal to x minus 1, g of x is equal to 3x plus 1, h of x is equal to x square, f of g of h is equal to f of g of h எப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. எஃப் ஆஃப் ஜி ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். எஃப்ல என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் மைனஸ் 1, ஜிக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 3x plus 1. Second ப்ராக்கெட்டில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே தூக்கி ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் உள்ள எக்ஸுக்கு பதிலாக அப்படியே போட்டுருங்க, வேறு ஒன்றும் இல்லை. 3x plus 1 minus 1, இது இதுவும் கேன்சல் ஆயிடுச்சு. பேலன்ஸ் என்ன இருக்குது? 3x. அப்போ ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன். ரெண்டாவது வந்து அது அப்படியே ஃபுல்லாக எழுதிக்கிங்க. F of g of h இது அப்படியே பார்த்து எழுதிக்கிங்க. ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? இது கண்டுபிடிச்சோம் 3x. H என்ன கொடுத்துருக்காங்க? X square. ரெண்டாவது ப்ராக்கெட்டில் உள்ளது அப்படியே தூக்கி ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் உள்ள எக்ஸுக்கு பதிலாக அப்படியே போட்டுக்கிறோம். அப்போ எக்ஸ் ஸ்கொயர். இந்த எக்ஸை விட்டுடுங்க, இதுக்கு பதிலாக இதை அப்படியே தூக்கி போட்டுருங்க, அவ்வளோதான். அடுத்தது தேர்ட் ஸ்டெப் வரும். ஜி ஆஃப் ஹெச், ஜிக்கு என்ன கொடுத்துருக்காங்க அதை எழுதிக்கிங்க, ஹெச்சுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அதை அப்படியே எழுதிக்கிங்க. ரெண்டாவது ப்ராக்கெட்டில் உள்ளதை அப்படியே தூக்கி ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் உள்ள எக்ஸுக்கு பதிலாக அப்படியே போட்டுருங்க. அப்போ என்ன அடிக்கும்? 3x square plus 1. இது தேர்ட் ஸ்டெப். அடுத்தது f of g of h கொடுத்துருக்காங்க. எஃப் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் மைனஸ் 1. ஜி ஆஃப் ஹெச் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அதை தூக்கி அப்படியே போட்டுருங்க. ரெண்டாவது ப்ராக்கெட்டில் உள்ளதை அப்படியே தூக்கி ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அதை அப்படியே அதுக்கு பதிலாக போட்டுருங்க. ஆல்ரெடி இங்கே உள்ள மைனஸ் 1 இருக்கா, இந்த ப்ளஸ் 1 மைனஸ் 1 கேன்சல் ஆகிடும். அப்போ 3x square. ரெண்டும் நாலும் சரி பார்க்கப்பட்டது. அவங்க கொடுத்துருக்கிறது அப்படியே பார்த்து எழுதி என்ன நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு எழுதிக்கிங்க. Second sum f of x is equal to x square, g of x is equal to 2x, h of x is equal to x plus 4, f of g of h is equal to f of g of h. First இது எழுதிக்கிங்க, செகண்ட் இது, இது தேர்டு, இது ஃபோர்த்து. ரெண்டாவது ஈக்குவேஷனும் நாலாவது ஈக்குவேஷனும் என்ன வரணும்? சமமாக வரணும். எஃப் ஆஃப் ஜி கண்டுபிடிக்க போகிறோம். எஃப்க்கு என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஸ்கொயர், ஜிக்கு 2x. இப்போ என்ன செய்யணும்னா இந்த கணக்கில் 2x கொடுத்துருக்காங்களா, எக்ஸுக்கு பதிலாக அப்படி என்ன போட சொன்னோம்? 2x. இங்கே ஒரு ஸ்கொயர் இருக்கா, அந்த ஸ்கொயர்டை இங்கே போடணும், மறந்துடாதீங்க. இந்த சம்பளம் இது குழப்பிடுறீங்க. இந்த எக்ஸுக்கு பதிலாக மட்டும்தான் நான் போட சொல்லியிருக்கேன். எக்ஸுக்கு பதிலாக 2x, இங்கே ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க, ஸ்கொயர் போட்டுருங்க. அடுத்தது f of g of h. இப்போ எஃப் ஆஃப் ஜி 2x the whole square போட்டிருக்கோம். ஹெச் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ப்ளஸ் 4. இப்போ எக்ஸுக்கு பதிலாக தான் போடணும். இந்த ரெண்டு அப்படியே போட்டுங்க. எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் 4 இந்த ஹோல் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. அந்த ஹோல் ஸ்கொயர் வெளியில தான் போடணும், இங்கே ஸ்கொயர் போட்டுறக்கூடாது. இந்த ஹோல் ஸ்கொயர் ஓகேவா? அடுத்த தேர்ட் ஸ்டெப் வாங்க. ஜி ஆஃப் ஹெச் கொடுத்துருக்காங்க. ஜி எழுதியாச்சு, ஹெச் எழுதியாச்சு. எக்ஸுக்கு பதிலாக தான் போட போகிறோம். இந்த எக்ஸ் ப்ளஸ் 4 அப்படியே தூக்கி போட்டாச்சு. ஓகேவா? தேர்ட் ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. அடுத்து fourth f of g of h. F என்னன்னு தெரியும், x square. G of h நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர். எக்ஸுக்கு பதிலாக தான் போட போகிறோம். அப்போ எக்ஸுக்கு பதிலாக இந்த ப்ராக்கெட்டில் உள்ளது அப்படியே எடுத்து எழுதி போட்டுங்க, the whole square. இப்போ பாருங்கள், இந்த ஈக்குவேஷனும் இதுவும் கண்டுபிடிச்ச சமமாயிடுச்சு. அப்போ 2 is equal to 4 சரிபார்க்கப்பட்டது. F of g of h is equal to f of g of h.
F of x is equal to x minus 4, g of x is equal to x square, h of x is equal to 3x minus 5. F of g of h is equal to f of g of h கொடுத்துருக்காங்க. எஃப் ஆஃப் ஜி ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது தேர்டு, இது ஃபோர்த்து. குழப்பிக்காதீங்க. எது ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்களோ அது ஃபஸ்ட்டுன்னு எடுத்துக்கங்க. சில சமயம் இங்கே ஜி ஆஃப் ஹெச் போட்டிருப்பாங்க, அதுதான் ஃபஸ்ட்டுன்னு எடுத்துக்கணும். ஓகேவா? First, second, third, fourth. First எடுத்துக்கிட்டோம். எஃப் ஆஃப் ஜி, எஃப்க்கு எக்ஸ் மைனஸ் 4, ஜிக்கு வந்து எக்ஸ் ஸ்கொயர். செகண்ட் ப்ராக்கெட்டில் உள்ளது அப்படியே தூக்கி எக்ஸுக்கு பதிலாக போடு, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4 ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது step f of g of h. F of g என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4. ஹெச் என்ன கண்டுபிடிச்சிருக்கு கொடுத்துருக்காங்க? 3x minus 5. ரெண்டாவது ப்ராக்கெட்டில் உள்ளது அப்படியே தூக்கி ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் உள்ளதுக்கு போட்டுங்க. ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் உள்ள எக்ஸுக்கு பதிலாக போட்டுக்கணும். அப்போ 3x minus 5 the whole square minus 4. Second step முடிஞ்சிருச்சு. தேர்டு ஜி ஆஃப் ஹெச், ஜிக்கு உள்ளது போட்டாச்சு, ஹெச்சுக்கு உள்ளது போட்டாச்சு. இதை அப்படியே தூக்கி ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் உள்ள எக்ஸுக்கு பதிலாக மட்டும்தான் போடணும். 3x minus 5 the whole square. அடுத்தது fourth f of g of h. எஃப்க்கு என்ன கொடுத்துருக்காங்க எழுதிக்கங்க. ஜி ஆஃப் ஹெச் நம்ம கண்டுபிடிச்சது ஆன்சர் எடுத்து இங்கே எழுதிக்கோம். இந்த ப்ராக்கெட்டில் உள்ளது அப்படியே இந்த ஹோல் ஸ்கொயரோட சேர்த்து இதை அப்படியே தூக்கி கொண்டு வந்து இங்கே போட்டுங்க. மைனஸ் 4, மைனஸ் 4 போட்டாச்சா? ரெண்டாவது ஈக்குவேஷனும் நாலாவது ஈக்குவேஷனும் சமமாக இருக்கான்னு பாருங்கள். சமமாக இருக்கு. அப்போ 2 is equal to 4 சரிபார்க்கப்பட்டது. F of g of h is equal to f of g of h என நிரூபிக்கப்பட்டது. நன்றி மாணவர்களே.